அரசியலில் போனாதான் நல்ல விஷயங்கள் செய்திட முடியுமா? அரசியலில் நுழைஞ்சாதான் நல்லதை மக்களுக்கு செய்து காட்டிவிட முடியுமா? அரசியல் பண்ணாதான் நமக்கு நாட்டுக்கு நல்லதே செய்ய முடியுமா? அப்படிப்பட்ட எண்ணங்களை அழிக்க வந்திருக்கிறது தான் இந்த அறம் என்ற ஒரு விஷயம். இந்த அறம் என்ற விஷயம் 16 வருடங்களுக்காக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் மாணவர்களை வைத்துக் கொண்டிருக்கும் சூர்யாவின் அகரம் இன்னைக்கு கொடிகட்டு பறக்குதுங்க. அந்த அகரம் மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு நன்முதவியாக இருந்தும் இன்னைக்கு எத்தனை டாக்டர்களை, இன்ஜினியர்களை உருவாக்கி கொண்டிருக்கும் சூர்யாவின் இந்த அகரத்தை பற்றி தான் நமக்கு இன்னைக்கு பேச போறோம். இந்த அகரத்தில் யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்காங்க அதை பற்றி நம்ம பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். இந்த அகரம் தொடங்கி கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள் அவருக்கு ஆயிருக்கிறது. இந்த 16 ஆண்டுகள் முழுமையடைந்தாலும் அவருக்கான சூழல்கள் எப்படி இருக்கிறது, எந்த மாதிரி சிச்சுவேஷன்ல இருந்து கொண்டிருக்கிறது, அது தொடர்ந்து வளர்ச்சி பெற்றிருக்கிறதா, அந்த வளர்ச்சி எந்த மாதிரி தொடுநிலைகளை இப்ப தொற்றிருக்கிறது அப்படி என்று நிறைய விஷயங்களை அங்கே அந்த மேடையில் பேசியிருக்கிறார்கள். அத்தனை பேர்கள் வந்திருக்கிறார்கள். அத்தனை பேர் பிரமிப்பாக பார்க்கப்படுகிறார். இந்த இடத்துல நமக்கு நம் தமிழக எம்பியான பத்மஸ்ரீ கமலஹாசனும் வந்திருக்கிறார். இவர் நம் திமுக அரசு சார்ந்து வந்தாரா அல்லது எம்பியாக வந்தாரா? இல்லைங்க, நல்லது செய்த இடத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னு காட்டிக்கிறது தான் கமலஹாசனுடைய கோரிக்கை. அந்த இடத்துல கமலஹாசன் சில கோரிக்கைகளை வைத்திருக்கிறார். அந்த கோரிக்கை என்னவென்றால், நான் நம் முதலமைச்சரிடம் பேசியிருக்கிறேன், இதை பற்றி சொல்லியிருக்கிறேன். சார், உங்களுக்கு என்ன தேவையோ என்ன இருக்கோ தெரியல, ஆனா உங்கள்கிட்ட பணமோ காசோ அவங்க உதவி கேட்கல, இந்த மாதிரி விஷயங்களை செய்ய நீங்க உதவி பண்ணுங்க அப்படி என்று சொல்லி கேட்டிருக்கிறார். அதற்காக ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு, இந்த விஷயங்களை தாராளமாக அவங்க பண்ணட்டும், அதற்கான முயற்சிகளை நான் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்ட்டு ஆணித்தரமாக சொன்ன அந்த சந்தோஷத்துல தான் இந்த நிகழ்ச்சியில வந்து பத்மஸ்ரீ கலந்து கொண்டு அவர் இதெல்லாம் பேசும்போது வந்து சூர்யாவுக்கு பெருமையான ஒரு விஷயமாக இருக்கிறார். இன்னைக்கு நமக்கு சூர்யாவையும் ஜோதிகாவையும் பார்த்து கொண்டால் சில இடங்கள்ல வந்து சர்ச்சையில சிக்கினாங்க, சர்ச்சையில பேசப்பட்டாங்க, சில விஷயங்களை கொஸ்டினாக கொண்டு வந்தாங்க. ஏன்னா அது நமக்கே தெரியும், கோயில் கட்ட வேண்டிய கோயில் கட்டாம எத்தனை கோயில்களை நீங்க கட்டுறீங்க, அந்த இடத்துல ஹாஸ்பிட்டலை கட்டினா எத்தனை உயிர்களை நம்ம காப்பாத்திருக்கலாமே அப்படின்ட்டு சொல்லப்பட்ட ஜோதிகாவின் வார்த்தைகள் ஒரு சர்ச்சையாக மாறி வெடித்தது என்பது நமக்கு தெரியும். அப்போது அவர்களுக்கு பிடித்த ஒரு தரித்திரம் தான் இன்று வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறார்கள் அந்த குடும்பம் முழுவதும். அப்படித்தான் அவர்கள் குடும்பங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் இந்த அறம் என்ற ஒரு விஷயம் இன்னைக்கு பாவப்பட்ட கல்வி மக்களுக்கு பயங்கரமான உயரிய ஒரு இடத்தை கொடுக்கப்படும் என்பதற்கான நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறானா, அதற்கு முழுக்க முழுக்க சூர்யா ஒரு ஆள் காரணம். அவருக்காக உழைத்த மற்ற டெக்னிக்கல் மக்கள்கள், மாணவர்கள் எல்லாருடைய உழைப்பு தான் சூர்யாவை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறார் என்றுதான் சொல்ல முடியும். அரசியல் என்னங்க, அரசியல் இருந்து தான் நல்லது பண்ணணுமானே, நீங்க அரசியலில் போய் தான் பண்ணணுமான்னு இல்லை. அதற்கு ஒரு பாடம் புகட்டியது தான் இந்த அறம்.
சூர்யாவை பொறுத்த வரைக்கும் இந்த அறம் வந்து தனிப்பட்ட முறையான ஒரு சில விஷயங்கள் தான். ஆனால் இந்த அறம் அரசியல் கிடையாது, அங்கே அதிகாரமும் கிடையாது, ஆணவமும் கிடையாது, அபிப்பிராயமும் கிடையாது. எந்த சூழல்ல யாருக்கு உதவணுமோ அதை தனிப்பட்ட முறையில ஒரு மனிதன் செய்து கொண்டு நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அதற்காக ஒத்துழைக்கின்ற எல்லா மனிதர்களுக்கும் நன்றி தெரிவிக்க வேண்டும். இந்த மாதிரி விஷயங்கள் நம் நாட்டில் நடப்புறது இயல்பான ஒன்றில் கடினமானது ஒன்று. ஆனால் அதை நடக்க விடுவதுதான் இயல்பான ஒன்றாக இருக்கிறது. இந்த இயல்புக்கு மத்தியில வந்து இந்த விஷயங்கள் நடப்பது நிச்சயமாக அதை பேசப்பட வேண்டும். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம நாட்டில் செல்லும் செழிப்பாக இருக்க வேண்டும். ஆனால் அரசியல்ல வந்து செய்யணும், அரசியல்ல வந்து மக்களுக்கு அதை பண்ணணும்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பாயிண்ட் எல்லாம் செம அடியே கொடுத்திருக்கும். ஏன்னா அரசியல்ல வந்து தான் நீங்க நல்லது பண்ணணுமானே கிடையாது. இந்த மாதிரி நல்லது பண்ணணும்னா நீங்க நினைச்சாலும் பண்ணலாம். உங்கள்கிட்ட இருக்க காசை வச்சு, மக்கள்கிட்ட இருக்கிற சில பொருளாதாரங்களை வச்சு நீங்க நல்லது பண்ணணும்னு நினைச்சா இப்படிப்பட்ட சில விஷயங்களை உருவாக்கலாம். அன்னைக்கு 100 எத்தனை மாணவர்களை சேர்த்த இந்த சூர்யா 6000 எத்தனை மாணவர்களை சேர்ப்பதற்கான விளக்கம் என்ன? இதுதாங்க அறம். அறம் எப்போது தொடங்கிட்டோ இப்போ அந்த அறம் ரொம்ப உயர்ந்திருக்கிறது. மக்கள் மத்தியில பெரிய ஒரு பாராட்டை தட்டி செல்கிறது. இப்பேற்பட்ட அறங்களை செய்யுங்கள், இப்பேற்பட்ட மனித நேயங்களை வளருங்கள். உதவி செய்வதை எப்போதுமே இந்த கையில் செய்வது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்பேற்பட்ட காலகட்டங்கள்ல இப்பேற்பட்ட அறங்கள் வந்து இன்னை உள்ள மக்களுக்கு தேவையான ஒன்றுதான் நான் கருதுகிறேன். சூர்யாவின் இந்த ஆணித்தரமான அறம் என்ற ஒரு படைப்பு ஒரு மீண்டும் ஒரு பெரிய ஒரு படைப்பாக மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். இந்த நோக்கம் சரியான ஒரு பாதையில் செல்கிறது. இதற்காக நம்முடைய ஐயா முதலமைச்சர் அவர்கள் ஒத்துழைப்பது மிக மிக முக்கியம். ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இவர்களான இந்த அறமை வளர்த்து விட வேண்டும். இங்கே அரசியல் நுழையக்கூடாது, சில விஷயங்களும் செயல்படக்கூடாது, அதிகாரமான சில விஷயங்களும் இங்கே வரக்கூடாது. இந்த அறம் செழிக்க வேண்டும், அதை செழித்து வாழ வேண்டும். இந்த அறம் என்பது மக்களுக்கு நீண்ட ஆயுசை கொடுப்பதற்கான ஒரு முயற்சி, ஒரு வளர்ச்சியை கொடுப்பதற்கான முயற்சி, ஒரு வாழ்க்கை கொடுப்பதற்கான முயற்சி. இந்த முயற்சி எப்போதுமே நமக்கு கெடுதலாக இருக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய. அவன்தான் உண்மையான ஒரு தலைவன். அந்த தலைவனுக்கு எல்லா பங்கும் உண்டு. இப்பேற்பட்ட நாட்டில் நடக்கிற சில விஷயங்களை நீங்க காப்பாற்றி கொடுக்கணும். கொடுத்தா மட்டும்தான் நம்ம நாடு நிறைய விஷயங்கள்ல செல்லும் செழிப்பாக வளரும் என்பதை மீண்டும் நான் உங்களுக்கு உச்சரிக்கிறேன். இந்த வீடியோவில், இந்த நிகழ்ச்சியில வந்து பல பேர்கள் பேசினார்கள், சூர்யாவும் பேசினார்கள், கண்கள் கலங்கிவிட்டு மக்கள்கள் பேசினார்கள். எத்தனை வறுமையும் வலியோட இருந்த மக்களுக்கு இந்த அறம் உதவி இருக்கிறது என்பதை கேட்கும்போது நிச்சயமாக பெருமையாக இருக்கிறது, அதற்காக மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. அதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷமும் கொடுக்கிறது. இவர்பட்ட பல விஷயங்கள் அங்கே கேட்கப்படுகிறது. அதை பற்றி பேசிக்கின்ற அத்தனை நடிகர்களும் கமலஹாசனும் சரி, கார்த்தியும் சரி, ஜோதிகாவும் சரி, சூர்யாவும் சரி, வெற்றி மாறனும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார். அவர் பேசும்போதும் சரி, மக்களுக்கு சரியான ஒரு பாதையை நம்முடைய சூர்யா கொடுத்திருக்கிறார். இது நம் நாட்டுக்கு முக்கியமானது ஒன்றை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்க மனசை ரிச் ஆக்குதோ தெரியல. ஆனால் இந்த மாதிரி வீடியோ நீங்க பார்க்கணும்னா நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.